Hi Kavina's book, hi sister, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டுட்டீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீசன்லாம் மாறி சீசன் மாறி கிளைமேட் நிறைய சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. நிறைய இடத்துல ஃபீவர், கோல்டு, காஃபு நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் தீபாவளி வேற வரப்போகுது. தீபாவளிக்கு எல்லாரும் பர்ச்சேசிங் முடிச்சிட்டிங்களா? நிறைய ரஷ்ஷாக இருக்கும்ல மார்க்கெட்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஜவுளி கடையெல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வாங்க. இல்லையா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஹாப்பியாக தான் இருப்பாங்க. பட் வந்து ரஷ்ஷு, நீங்கள் லீவ் டைம்ல எல்லாம் வெளியில கூட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒர்க்கிங் டேஸ்லனா நல்லா நீங்க நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். பார்த்து பத்திரமா பாருங்க. Advance happy Deepavali. நல்லா இருக்கும் தீபாவளி செம்மையா. ஆஹ் மழை சீசன் வேற ஸ்டார்ட் ஆயிருக்கு. காலையில எழுந்தா பனி பெய்யுது, அப்புறம் திடீர்னு பார்த்தா பயங்கர வெயில் அடிச்சிட்டு இருக்கு. அப்புறம் ஈவினிங் டைம் பாத்தீங்கன்னா செமையா ஒரு மாதிரி சில்னஸாவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு மாதிரி ஊம வெயில் மாதிரி அடிக்குது. உம் யார் கேட்டது? யாரும் கேட்கல, நம்மளே சொல்ல வேண்டியதான். நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நிறைய பேர் கூட ஷேர் பண்றதுல தப்பு இல்லை ப்ரோ. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சது, ஸோ நான் கஷ்டப்பட்டிருக்கேன் கூட்டத்துல எல்லாம் போயிட்டு குழந்தைங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு, ஸோ அதனால சேஃபா இருக்கணுங்கிறதுக்காக என்னோட எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்றேன். சரிங்களா? கேட்கறதும் கேட்காததும் அவங்கவுங்களோட விருப்பம். நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாதுல்ல ப்ரோ. ஓகேப்பா Trump dad, okay okay, no problem. சாப்பிட்டீங்களா? சூப்பர். டே செம்மையா போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ்ல வந்திருக்கேன் நான். டைம் இருக்கிறது இல்லை லைவுக்கு போடுறதுக்காக, அதனால சொல்லிட்டு ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால லைவ் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் நான். ஆ சூப்பர். சாப்பிட்டீங்களா? ஓகே, நானும் சாப்பிட்டேன் sister. Super super. Okay, thank you, thank you so much. Trump dad, ஏன் மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்றீங்க? நோ ப்ராப்ளம், இருந்துட்டு போகுது. நீங்க கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்க டெலீட் பண்ண வேண்டாம், நல்லா தான் இருக்குது. Thank you bro, thank you.
இப்பதான் சொன்னேன் கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுன்னு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா villupuramத்துல அப்படியே மூடிட்டு இருந்தது வானம் அப்படியே. இப்ப பாத்தீங்கன்னா வெயில் அடிக்குது. இப்படி கிளைமேட் சேஞ்ச் ஆனா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? நமக்கே ஒத்துக்க மாட்டேங்குது. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? ஆஹ் ஸ்ரீ சாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? Thank you bro. சாப்பிட்டாச்சா? எந்த ஊர்ல இருக்கீங்க? உங்க ஊர்ல கிளைமேட் எப்படி இருக்கு? மழை பெய்யுதா, வெயில் அடிக்குதா? ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த மழையும் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கே சேஞ்ச் ஆகுது. இப்ப நான் ஸ்கூல் இருக்கிற இடத்துல மழை பெய்யும், அதுவே எங்க வீடு இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இருக்குது. அங்க போனா மழையே பெஞ்சிருக்காது, தரையெல்லாம் காஞ்சு கிடக்கும். இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வருது. என்ன ஆக போறதுன்னு தெரியல. ஹாய் அண்ணி. ஓ சாய், thank you. அண்ணியா கூப்பிடுறீங்களா? Okay bro, thank you thank you. சாப்பிட்டீங்களா? ஊர்ல இருக்கீங்க நீங்க? என்ன இன்னைக்கு டே எப்படி போயிட்டு இருக்குது? சூப்பரா போயிட்டு இருக்கா?
இருடா வரேன். நீதான்
பேசலாம், நிறைய பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். லீவ் விட்டுட்டு குழந்தைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பயங்கரமா அழுகுறாங்க. நிறைய குட்டீஸ்லாம் ஸ்கூலுக்கு போறதுக்கே அழுகுறாங்க. இந்த ஒன் வீக் குவார்டர்லி ஹாலிடேஸ்ல பாத்தீங்கன்னா யாருமே புக்ஸ் எடுக்காம ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நியூ டேர்ம் ஸ்டார்ட் ஆயிருக்கு, second term second term start ஆயிருக்குது. அதுல குழந்தைங்க ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். படிக்கிற குழந்தைங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க. சில குழந்தைங்க போர் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சோகமா போறாங்க. காலையில ஸ்கூலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா மா வா வானம் அப்படியே வெயில்லாம் அடிக்காம இருந்ததுன்னா மழை விட்டுரும், மழை மழை பெய்ய போது மழை பெய்ய போதுன்னு டிவி முன்னாடி உட்காந்துருக்க குழந்தைங்க இருக்காங்க. எங்க வீட்டு பையனுமே டிவி முன்னாடி உட்காந்துட்டு தான் இருக்கிறான், லீவ் விடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த தீபாவளி ஹாலிடேஸ் வேற வருது, ஜாலியா இருக்கும். ஆனா ரொம்ப மோசம் இந்த தடவை குவார்டர்லி ஹாலிடேஸ். ஆஹ் காந்தி ஜெயந்தியும் நமக்கு எப்பயுமே செப்பரேட் லீவ் கிடைக்கும் காந்தி ஜெயந்திலாம். இப்ப எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லா லீவுமே இந்த குவார்டர்லியோட சேர்ந்து வந்துச்சு. ஸோ ரொம்ப போரா போயிடுச்சு இந்த தடவை. ஃபோன் பண்ணட்டுமா? அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாமா? ம்.
அட ஷூ. நான் போவேன் எழுந்து. நான் வீட்டுக்கு போறேன். ஐ, லாகி லாகி போறேன். இது ரெண்டாவது.
Hi friends, இன்னைக்கு லைவ்ல டைம் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணி என் கூட சேட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஓகேங்களா? ஸோ எனக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்க என்னோட சேனல் வந்து Sangeeth book. So subscribe பண்ணாதவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டை எப்பயுமே கொடுங்க. ஸோ ரொம்ப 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 thank you, thank you so much. We will meet you tomorrow. ஓகேவா? So thank you, thank you so much. எனக்கு லைவுக்கு வந்த நிறைய பேர் சேட் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் லைக் கொடுத்துருக்கீங்க. So thank you, thank you so much friends. Will meet we will meet you tomorrow. Bye.